இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து கூகுள் பே பண்ணிக்கலாம், கூகுள் பே பண்ணிக்கலாம், இப்படி தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர கேஷ் வச்சுக்கிறது அப்படின்றதே கம்மியாயிடுச்சு. இப்போ கேஷ் நாங்கள் வச்சுக்காமல் இருக்கிறது கூட எங்ககிட்ட மணி ஃப்ளோவை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குமா சார்?
100% உண்மை.
ம்.
நீங்கள் பணத்தை ஒரு தாளாக பார்க்குறீங்க, நீங்கள் அதே பணத்தை ஒரு எனர்ஜியாக பாருங்கள்.
ம்.
எந்த செலவு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போதோ இல்லை வளர போதோ அதை பணத்தில் செலவு பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் துளசி மாலையாக ஓகே கூகுள் பே அப்படின்னு Google Pay பண்ணுறாங்க.
Google Pay.
இந்த மாதிரி எந்த எனர்ஜிலாம் உங்களுக்கு வளர்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோ அந்த எனர்ஜி அதுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் பணத்தில் கொடுத்து பாருங்கள்.
ம். ஒரு கோவிலுக்கு போய் நம்ம வந்து பழம் பூவெல்லாம் வாங்குறோம்னா அதை காசாக கொடுத்து வாங்குறது நல்லது.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டையே பணம் மூலமாக வாங்கி பாருங்களேன். நீங்கள் கூகுள் பே பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு அரிசியை
சார், நீங்கள் வந்து இப்போ வந்து யாருக்காவது பேமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு 1009, 5009.
லாஸ்ட் எண்டிங்கில் ஜீரோ இருக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி எனக்கு வர வேண்டிய பணமும் நான் ஒரு ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறேன், நான் ஒரு கிளாஸுக்கான ஃபீஸ் வாங்குகிறேன், இல்லை கன்சல்டேஷனுக்கான ஃபீஸ் வாங்குறேன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஜீரோன்னு இருக்காது, ஏதோ ஒரு நம்பர்ஸ் ஃபில் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
ம். 9.
இதுலேருந்து நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, கூடுமான வரைக்கும் நான் அதை எனக்கான நம்பர்ஸை நான் ஃபார்முலேட் பண்ணி நான் அதை ப்ளே பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து கூகுள் பே பண்ணிக்கலாம், கூகுள் பே பண்ணிக்கலாம், இப்படி தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர கேஷ் வச்சுக்கிறது அப்படின்றதே கம்மியாயிடுச்சு. இப்போ கேஷ் நாங்கள் வச்சுக்காமல் இருக்கிறது கூட எங்ககிட்ட மணி ஃப்ளோவை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குமா சார்?
100% உண்மை.
ம்.
நீங்கள் பணத்தை ஒரு தாளாக பார்க்குறீங்க, நீங்கள் அதே பணத்தை ஒரு எனர்ஜியாக பாருங்கள்.
ம்.
இப்போ நமக்கு ஒருத்தரை வந்து நீங்கள் ஃபோன்லேயே பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு நண்பர்கிட்ட, ஒரு நெருங்கிய நண்பர்கிட்ட ஃபோன்லேயே பேசிக்கிட்டே இருக்கீங்க. எத்தனை காலத்துக்கு ஃபோன்லேயே பேசுவீங்க? சரி, ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிருவோம். நீங்கள் உண்மையிலே ஆத்மார்த்தமாக அந்த நண்பர்கிட்ட பேசுகிறீங்கன்னா ஒரு நாளாவது நேரில் பார்க்கணுன்னு விரும்ப மாட்டீங்களா?
ம்.
இல்லை அவங்க உங்களை நேரில் பார்க்கணும்? அந்த கான்செப்ட் தான் பணத்துக்கும். நீங்கள் எவ்வளோக்களவு கூகுள் பே பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ பண்ணுங்கள். இன்றைக்கான அந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்கு எல்லோரும் வந்தாச்சு. அதனால் நமக்கு வர வேண்டிய பணமும் அப்படி தான் வருது, நம்ம செலவு பண்ண வேண்டிய பணமும் அப்படி தான் இருக்குது. இதில் ஒரு சின்ன டிஸ்டிங்விஷ் பண்ணிக்கிடுவோம். ஒரு சின்ன அதில் ஒரு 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 மாற்றம் செஞ்சுக்கலாம். என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இல்லைன்னா அந்த பொருளாதாரத்தையும் நம்ம ரெண்டு வகையாக செலவு பண்ணும்போது ரெண்டு வகையாக இது பண்ணிப்போம்.
ம்.
நீங்கள் வாங்குறதை எப்படி வேணாலும் வாங்குங்க. நீங்கள் உங்களுக்கான பணத்தை, இல்லை சார் எனக்கு சேலரி அதனால் எனக்கு அக்கௌண்ட்டில் தான் வரும் அப்படின்னா தாராளமாக அக்கௌண்ட்டில் வாங்கிக்கிங்க. நீங்கள் எடுத்து செலவு பண்ணும்போது திருப்பி அதை பணமாக எடுத்துகிட்டு எந்த செலவு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போதோ இல்லை வளர போதோ அதை பணத்தில் செலவு பண்ணுங்கள்.
ம். ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் போய் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு கோவிலுக்கு போகிறீங்க. அங்கெல்லாம் போய்ட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் துளசி மாலையா ஓகே கூகுள் பே அப்படின்னு கூகுள் Pay பண்ணுறாங்க.
Google Pay.
இந்த மாதிரி எந்த எனர்ஜிலாம் உங்களுக்கு வளர்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோ அந்த எனர்ஜி அதுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் பணத்தில் கொடுத்து பாருங்கள், ஒரு மாற்றம் தெரியும்.
ம். ஒரு கோவிலுக்கு போய் நம்ம வந்து பழம், பூவெல்லாம் வாங்குறோம்னா, அத காசா குடுத்து வாங்குறது நல்லது.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டையே பணம் மூலமாக வாங்கி பாருங்களேன். நீங்கள் கூகுள் பே பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு அரிசியை ஒன்றும் இல்லை, பேசிக்காக நீங்கள் வீட்டுக்கு வாங்குகிற சாப்பாட்டு அரிசியை பணமாக கொடுத்து அரிசியை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், வித்தியாசம் தெரியும் நீங்கள் கூகுள் பே பண்ணுறதை விட.
ம்.
சரி, அப்போ எதுக்கெல்லாம் அப்போ எது இந்த ஆப்ஷன் வந்தாச்சு, வேறு வழி இல்லை, நம்மளும் பழகிட்டோம் ஒரு கூகுள் பே பண்ணுறது.
ம். ம்.
எந்த செலவு ஒன் டைம் செலவோ திருப்பி அது வரவே வராது, இல்லை வளராது.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு பெட்ரோல் போடுறோம் அப்படின்னா அது ஒன் டைம் செலவு, போட்ட பெட்ரோல் காலியாக தான் போதே தவிர அது ஒன்றும் நம்மளை வளர்க்க போகிறது கிடையாது, இல்லை அது எதுவும் மல்டிப்ளை ஆக போகிறது கிடையாது.
ம். கிடையாது. ம்.
அந்த செலவை தைரியமாக கூகுள் பேயில் பண்ணுங்கள், இல்லை டிஜிட்டலாக போய் பண்ணிக்கோங்க. எது ஒரு செலவு வளரப்போகுதோ, ஒரு gold வாங்குறீங்கன்னு வச்சுக்கிருவோம், முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் எதெல்லாம் முடியுமோ, இல்லை ஒரு கிராமுக்கு உண்டான காசையாவது காசாக கொடுத்து வாங்கிக்கலாம்.
ம்.
மீதி நீங்கள் டிஜிட்டலாக என்ன செலவு பண்ணுமோ, அது கவர்மெண்ட் என்ன நமக்கு அந்த கைட்லைன் கொடுத்துருக்கோ அந்த கைட்லைன் வரைக்கும் பயன்படுத்தலாமே. எங்கே எனர்ஜி வளரப்போதோ, இல்லை நீங்கள் செய்கிற செலவு திருப்பி நமக்கே அதை மல்டிப்ளிகேஷனாக கொண்டு வரப்போதோ, அந்த இடத்துல கண்டிப்பாக பணத்தை கொடுத்து கொஞ்சம் செஞ்சுக்கிறது நல்லது.
இப்போ வந்து நான் ஒரு தங்கம் வாங்க போறேன். 1 கிராம் தங்கம் வாங்க போறேன் அப்படின்னா, நான் அத வந்து பணமா குடுத்து வாங்கும்போது அது எனக்கு பெருகும்.
ஆமாம், கண்டிப்பாக அதான் லாஜிக்கு. ஒரு பணம் இன்னொரு பணத்தை கூட்டிகிட்டு வரும், ஒரு தங்கம் இன்னொரு தங்கத்தை போய் கூட்டிகிட்டு வரும்.
ம்.
ஒரு பணத்தை தான் நம்ம தங்கமாக மாற்றுறோம்.
ம்.
அப்படின்றப்போ இந்த மாதிரி இருக்கு இந்த எனர்ஜியை நம்ம இன்னொரு எனர்ஜியாக மாற்றுறோம், இவ்வளோதான் லாஜிக்.
ம்.
அது பெருக தான் போகுது. ஸோ இது மாதிரி இருக்கிற விஷயத்தில் தாராளமாக கேஷ் பயன்படுத்தலாம். இந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு தான் நம்ம செய்ய போகிறோம், இதையும் போய் அகெயின்ஸ்டாக எதுவும் பண்ண போகிறது இல்லை. எதெல்லாம் நமக்கு ஒன் டைம் செலவாக இருக்கும், இனிமேல் அதில் ஒன்றும் நமக்கு அந்த செலவு வந்து திருப்பி நமக்கு ஒன்றும் கொண்டு வர போகிறது இல்லை அப்படின்ற இடத்துல தாராளமாக போயிட்டு நீங்கள் டிஜிட்டல் மணியில் போய் செலவு பண்ணிக்கோங்க.
ம். Okay sir. Sir, நீங்க வந்து இப்போ வந்து யாருக்காவது பேமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல நீங்க ஃபீஸ் கலெக்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு 1009, 5009 இல்ல வந்து 999 இந்த மாதிரி தான் நீங்க வந்து இந்த 9 அப்படின்ற எண்ல வந்து எண்ட் ஆகுற மாதிரி தான் நீங்க வந்து எல்லா பேமெண்ட்டுமே வாங்குறதா இருக்கட்டும், குடுக்குறதா இருக்கட்டும் பண்றீங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது சீக்ரெட் இருந்தா? இருந்ததுன்னா எங்களுக்கும் சொன்னீங்கன்னா, நாங்களும் அத ஃபாலோ பண்ணி பெரிய ஆளா ஆயிப்போம் சார்.
ஓ, இதில் பெரிய ஆள் ஆகிறதுங்கிறத தாண்டி 1லேருந்து 9 நம்பரையும் நான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
மேபி நீங்கள் எவிடெண்ட்டாக பார்த்தது வேணால் அந்த மாதிரி நான் யாருக்கு நான் யாருக்காவது ஏதாவது ஒரு செலவுக்கு அனுப்புகிறேன், இல்லை அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா நான் மேக்ஸிமம் கேஷ் தான் கொடுப்பேன்.
999 நாங்கள் நிறைய இடத்துல பார்க்குறோம்.
இல்லை செலவுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி 1009ன்னு இருக்கும். அதாவது என்னென்னா அந்த கடைசி 0 இருக்காது அந்த இடத்துல.
ம்.
லாஸ்ட் எண்டிங்கில் 0 இருக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி எனக்கு வர வேண்டிய பணமும் நான் ஒரு ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறேன், நான் ஒரு கிளாஸுக்கான ஃபீஸ் வாங்குகிறேன், இல்லை கன்சல்டேஷனுக்கான ஃபீஸ் வாங்குறேன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியில் 0ன்னு இருக்காது, ஏதோ ஒரு நம்பர்ஸ் ஃபில் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். 9.
இதுலேருந்து நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, கூடுமான வரைக்கும் நான் அதை எனக்கான நம்பர்ஸை நான் ஃபார்முலேட் பண்ணி நான் அதை ப்ளே பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். நான் வாங்கும் போதும் சரி, நான் கொடுக்கும் போதும் சரி, நீங்கள் எந்த லெவலுக்கு கான்ஷியஸாக நம்பரோடு நீங்கள் பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த நம்பர் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம்.
சுற்றிக்கிட்டே இருக்கும் உங்களை, எங்கே இருந்தாலும் உங்களை சுற்றி சுற்றி வருங்கிறதான் என்னோடய கோட்பாடு. சரி, இங்கே பாருங்கள், நான் ஒரு இடத்துக்கு நானும் இன்னொரு நண்பரும் ஒரு ஹோட்டலுக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்.
நான் அந்த நண்பர்கிட்ட சொல்கிறேன், போய் உட்காந்து நாங்கள் ஆர்டர்லாம் பண்ணிட்டோம். நான் அந்த நண்பர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது சொல்கிறேன், இப்போ பாரேன், எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்பர் தான் இந்த ஹோட்டலில் பில்லாக வரப்போகுது இன்றைக்கி அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. நீ வேணால் பாரு, கூட்டினா 9 வர மாதிரி ஒரு பில் நம்பர் வரும் பாரு, இல்லை பில்லோட அமௌண்ட் அந்த மாதிரி தான் வரும் பாரு அப்படின்னு. நாங்கள் சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டோம், அந்த டாப்பிக்கை மறந்துட்டோம், சாப்பிட்டு முடிச்சாச்சு, பில் வருது. எடுத்து பார்த்தா அவருக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம். என்னென்னா கரெக்டாக அதை டோட்டல் பண்ணால் 9 வர மாதிரி ஒரு பில் அமௌண்ட் வந்திருக்கு, இன்க்ளூடிங் டேக்ஸ் எக்ஸ் எல்லாம் போட்டு.
ம்.
அவர் கேட்டார், எது எப்படி இது எப்படி உங்களால் கணிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இதோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி டேட்டு நமக்கு என்ன அனுமதிக்குது, நான் என்ன டேட்டை கொண்டுட்டு வந்திருக்கேன், இப்போ வந்து உள்ளே உட்காந்த நேரத்தில் என்ன அந்த நம்பர்ஸ் வந்து என்னென்னலாம் அனுமதி நமக்கு கொடுத்துருக்கு, கிரகத்தோட அனுமதி என்ன, எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். இப்படி நம்பர்ஸோடையே பிரயாணம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், என்ன நடக்கும் அப்படின்னா இதான் நடக்கும், இதான் நடக்க போகுது, இந்த நம்பர் தான் வரப்போகுது, இதுதான் நம்மளை ஃபாலோ பண்ண போகுது.
ம்.
இது மாதிரி நிறைய முறை இன்சிடென்சஸ் நடந்திருக்கு. ஒரு கார் பயணம் போகிறோம் அப்படின்னா நான் கூட இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, யார் என் கூட ட்ராவல் பண்ணுறாங்களோ
முன்னாடி போகிற கார் நம்பர்ஸ் எல்லாம் பாருங்கன்னு.
இந்த நம்பர் தான் நம்மளை ஃபாலோ பண்ண போகுது. இப்போ ஒரு இடத்துல இங்கேருந்து சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் போகிறோம்னா அது வரைக்கும் அந்த 300 கிலோமீட்டர் இருக்கும், இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் நம்மளை இன்றைக்கி ஃபுல்லாக ஃபாலோ பண்ண போகுது. இதெல்லாம் எப்படி தைரியமாக சொல்ல முடியுதுன்னா வேறு ஒன்றும் கிடையாது, கால்குலேஷன்ஸ் தான். இனி கிரகம் அனுமதி என்ன, நம்ம என்ன டைமில் கிளம்பணும், என்ன டைமில் வந்து நம்ம போய் அங்கே ரீச் பண்ண போகிறோம், இதுக்கு இடைப்பட்டு என்னென்ன அனுமதி இருக்குது நமக்கு, இதுதான் நம்ம கண்ணில் படும், மாற்றி படவே படாது.
ம்.
இன்னும் சில பேருக்கு இருக்கிற யோசனை என்னென்னா, எனக்கு 1111 படுது, எனக்கு 222 படுது, எனக்கு டபுள் எல்லாமே பிரபஞ்சம் உங்கள்கிட்ட இருக்கிற கம்யூனிகேஷன் தான், அந்த நேரத்துக்கான அனுமதி.
ம்.
ஸோ இதை நம்மளாலேயும் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ண முடியும், இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்ட்டு. ஸோ இதை எதுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னா, பணத்தின் மேலே என்னோடய அட்டென்ஷன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வாங்கும் போதும் சரி, கொடுக்கும் போதும் சரி, எனக்கான அட்டென்ஷன். இதில் ஒன்றும் பெரிய சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எந்த நம்பர் ரொம்ப ஏற்ற நம்பரோ நீங்களாக முடிவு பண்ணிக்காதீங்க.
ம்.
ஏன்னா சில நம்பர்ஸ்
ஏன்னா இப்போ அதை தான் நாங்களுமே கேட்க வந்தோம். சார், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு 9 ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதே நம்பரை நாங்கள் எடுத்துக்கலாமா, இல்லை எங்களுக்குன்னு வந்து இண்டிவிஜுவலாக ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்து அதை யூஸ் பண்ணணுமா?
கண்டிப்பாக ஒரு ஒரு டேட்டா பொறுத்துக்கும் ஒரு அனுமதி இருக்கும். அது நிச்சயமாக ஏஞ்சல் நம்பர்ஸ் காமன் கிடையாது.
ம்.
எல்லோரும் சொல்கிறது என்னென்னா ஏஞ்சல் நம்பர்ஸ் காமனான நம்பர்ஸ்ன்னு கண்டிப்பாக கிடையாது. ஒரு பர்டிகுலர் டேட்டா பொறுத்துக்கு ஒரு சில நம்பர்ஸ் தான் கூடவே பிரயாணம் பண்ணும்.
ம்.
அதுதான் அவங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸாக வரும். ஸோ அந்த நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பர்ஸை உங்களோட வரவு செலவு கணக்கில் கொண்டு வர்றது, பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் அந்த நம்பர்ஸை பிரயோகப்படுத்துறது. ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக நம்ம நிறைய கான்ஷியஸோட வேலை பார்ப்போம்.
ம்.
ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று தூங்கிக்கிட்டே வேலை பார்க்குறது, நான் சொல்கிறது சப்கான்ஷியஸில் வேலை பார்க்குறது. இன்னொன்று கான்ஷியஸாக வேலை பார்க்குறது.
ம்.
என்கிட்ட ஒரு பணம் கொடுத்தாலும் அந்த ரூபா நோட்டில் என்ன நம்பர்ஸ் இருக்குங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்ப்பேன்.
ம்.
அது அந்த கட்டில் எத்தனை நோட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்க்குறது எனக்கு ஒரு ஹேபிட்டு.
ம்.
கொடுக்கும் போது என்ன நம்பர்ஸ் என்னை விட்டு போகுதுங்கிறதையும் பார்த்துட்டு கொடுப்பேன். அதே தான் இங்கே இந்த மாதிரி இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டில் வரும்போது என்ன நம்பர் என்னை நோக்கி வருது, நான் எதை ரீட்டைன் பண்ணுறேன், எந்த நம்பரை திருப்பி கொடுத்து விட்றேன் அப்படிங்கிறதையும் நான் கான்ஷியஸோடு பார்ப்பேன்.
ம்.
இப்போ இதுலேயே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும், நான் நிறைய அட்டென்ஷன் கொடுக்குறேன்னு அர்த்தம். அதில் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, உங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும், எல்லாருக்கும் வேலை இருக்குது, எனக்கும் நிறைய வேலைகள்.
ம்.
அதை தாண்டி நம்ம எந்த எனர்ஜிக்கு நிறைய அட்டென்ஷன் கொடுக்குறோமோ அந்த எனர்ஜி நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் லாஜிக்.
ம்.
எந்த எனர்ஜி நம்ம கவனிக்கலையோ, இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்குது, கவனிக்கலைன்னா என்ன பண்ணும்? நம்மளை கவனிக்காது.
அதுங்க ஆமாம்.
அதான் லாஜிக். நம்ம அவங்கள நல்ல ஒரு அட்டென்ஷன் கொடுக்கும்போது அவங்க நம்மளை வெளியிலேருந்து வரும்போது ரிசீவ் பண்ணுவாங்க.
ம்.
அதே தான் பணமும். அது ஒரு குழந்தை மாதிரி, நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க அட்டென்ஷன் கொடுக்குறீங்களோ பதிலுக்கு அவங்க உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது.
Okay sir. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகே, பணம் எப்படி திருப்பி வருது அப்படின்றதுக்கான. ஒருவேளை இப்போ வந்து என்னோட ஏஞ்சல் நம்பர் எனக்கு தெரிஞ்சிருச்சு, என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் வந்து கடனாக என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா, அந்த கடன் தொகையை கூட நான் அந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணி கொடுக்கும்போது அது எனக்கு ரிட்டர்னாக கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக முதல்ல கடன் கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும்.
ம். கொடுக்குறது தப்பு. ஒரு வேளை வாய்ப்பே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ம்.
ஒரு எமர்ஜென்சி, எல்லாருக்கும் ஒரு தேவைன்னு ஒன்று வரும். யாரும் வந்து
பயந்துட்டே கொடுப்போம், திருப்பி வருமோ வராதோ, இவங்ககிட்ட போனால் வரவே வராதே அப்படின்ற ஃபீல்லாம் இருக்கும் இல்லையா? அது போயிடுமா?
நிச்சயமாக நீங்கள் எந்த நம்பரை வச்சு ஆப்ரேட் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த நம்பர் திருப்பி உங்களுக்கு அந்த கொடுத்த கடன் திருப்பி வசூல் பண்ணி கையில் கொடுத்துரும்.
ம். ம்.
சில பேர் அந்த கொடுத்த பணத்தோட வேல்யூவை பொறுத்து, இல்லை அவங்க கொடுத்த அந்த நம்பர் டிஜிட்ஸ் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து அந்த பணம் திருப்பி வந்துடும், எப்படியாவது வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
நான் அந்த மாதிரி தான் கொடுப்பேன். ஆனால் யாருக்கும் நான் அந்த மாதிரி கொடுத்து திருப்பி கொடுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். ஒருவேளை அப்படி ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் போகிற பணம் நல்லா போயிட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங்கோடு தான் நான் கொடுப்பேன். எனக்கு வர பணமும் என்னை வந்து சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படிங்கிற பிளெஸ்ஸிங்கோடு தான் நானும் திருப்பி பணத்தை வாங்குவேன்.
ம்.
ஸோ அந்த நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நிச்சயமாக கொடுத்த பணம் ரிட்டர்ன் வரும், கவலையப்பட வேண்டாம்.
கண்டிப்பா.